கடல் உலகத்திலேயே தாழ்வான பகுதி இதுதான். உலகத்திலேயே ரொம்ப தாழ்வான பகுதி இந்த சவக்கடல் தான். அது மாத்திரம் இல்லை, கடல்னா நிறைய நீர்வாழ் ஜந்துக்கள் இருக்கும்ல, சின்ன மீன் குட்டி மீன்ல இருந்து பெரிய திமிங்கலம் வரைக்கும் விதவிதமான மீன்கள். இதுல ஒரு சின்ன மீனை கூட பார்க்க முடியாது, சின்ன புழு பூச்சி கூட பார்க்க முடியாது, எதுவுமே இதுல வாழ முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கடல் இது. என்னப்பா அப்படி சொல்றீங்கன்னு நினைக்கிறீங்களா? சாதாரண கடல் தண்ணீர்ல உப்பை விட ஒன்பது மடங்கு அதிக உப்புத்தன்மை உள்ளது. அது இல்லாம சல்ஃபர், மெக்னீசியம் அது போன்ற நிறைய கனிம வளங்கள் உள்ள ஒரு கடல் இது. அதனால இதுல உயிரினங்கள் வாழவே முடியாது. மனிதர்கள் இதுல இறங்குனா கூட மற்ற கடலை போல நீச்சல் அடிச்சு விளையாடலாம் முடியாது. வா இதுக்கு இந்த தண்ணியை குடிச்சிட்டா உயிருக்கே கூட ஆபத்து வந்துவிடும். கண்ணுக்குள்ள கூட தண்ணி போயிடக்கூடாதுன்னு சொல்லி தான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக இந்த கடலை வந்து மிதப்பாங்க. அதனுடைய அடர்த்தி அதிகமா இருக்கிறதுனால இடுப்பளவு தண்ணீருக்குள்ள போயிட்டீங்கன்னா உங்க காலை அதை லிப்டப் பண்ணும், அப்படியே நீங்கள் மிதக்கலாம் இந்த தண்ணீரில். அதுதான் இந்த கடலுடைய விசேஷம் என்பது.